வணக்கம்.
அடுத்ததாக மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் நர்மதா அவர்கள்.
பெண் விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று எம்மை வழிநடத்தும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி வருகை தந்திருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நடக்கவிருக்கின்ற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் யாருக்கு உங்கள் வாக்கு? நாம் தமிழர் கட்சியின் அக்கா சீதா லட்சுமிகா அல்லது திமுகவின் சந்தர்ப்பவாத குமாருக்கா? இவரு அவரை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வளர்த்துவிட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கே உண்மையாக இல்லை, அவர் குடும்பத்தாருக்கும் உண்மையா இல்லாம அங்கிருந்து ஓடி வந்து இந்த கட்சியில் இணைந்து உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செய்து துரோகம் செய்தவர் இன்று வாக்கு செலுத்துகின்ற மக்களுக்கு உண்மையாக இருப்பாரான்னு சிந்திச்சு பாருங்க. கொள்கையை பரப்புற நாம் தமிழர் உங்கள் வாக்கா, கூலிக்கு மாரடிக்கிற திராவிட கூட்டத்திற்கு உங்கள் வாக்கான்னு ஒரு முறை சிந்திச்சு இந்த முறை வாக்கு செலுத்துங்க. அடுத்தவ பெத்து போட்ட பிள்ளைக்கெல்லாம் தன்னோட இனிஷியலை வச்சுக்கிற இந்த திராவிட கும்பல், நாங்க மாலை பரப்புரைக்கு போகும்போது நீங்க வந்து ஈவேராவை பத்தி எல்லாம் பேசக்கூடாது, அவர் வந்து பெரிய மனித புனிதர் மாதிரி, நீங்க ஈவேராவை பத்தி எப்படி பேசலாம் அப்படிங்கிறாங்க. ஈவேரா அவர்களை தலைவருக்கெல்லாம் தலைவர், புடுங்கிக்கெல்லாம் புடுங்கின்னு சொல்ற இந்த திராவிட கும்பல் சமத்துவம் சாதி மறுப்புன்னு பேசுறவங்க, சரி அதை கூட விடுங்க, பெண்ணுரிமை பேசுறவங்க, இந்த பெண்ணுரிமை பேசும் பெண்ணியத்துக்கே நாங்க தான் அட்ரஸ் அப்படின்னு சொல்ற திமுக அவர்களோட சட்டமன்றத்துல பெண்களுக்கு கொடுத்த உரிமை என்ன? எத்தனை பெண் சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ சமமா அனுப்பிச்சிருக்காங்களா ஒரு முறையாவது? இப்போ அஞ்சாண்டு காலத்துல மூணாண்டு காலம் ஆட்சி திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரா இருக்கிறாங்க. பெண்ணுரிமை பேசுற நீங்க உங்க தங்கச்சி கனிமொழிக்கு இந்த ரெண்டு ஆண்டுகளை விட்டு கொடுங்களேன். உங்க தங்கச்சி கனிமொழியை ஒரு முதலமைச்சர் ஆக்கலாம்ல. பெண்ணுரிமை பேசுற நீங்க வேற பெண்களுக்கு வேண்டாம்ப்பா, உங்க குடும்பத்துல வழிவந்த கனிமொழியை கூட உங்களுக்கு முதலமைச்சர் ஆக்க முடியாத பெண்ணுரிமைவாதிகள் தான் இந்த திராவிட திருவாளர்கள். அப்போ ஒரு எந்த ஒரு தகுதியும் இல்லாத தன் மகன் உதயநிதியை கூட துணை முதலமைச்சராக்க கூடியவர்கள் ஒரு பெண்ணான கனிமொழியை துணை முதலமைச்சர் ஆக்க மாட்டார்கள். இவ்வளவுதான் இவர்கள் பேசுற பெண்ணுரிமை. அப்ப திமுகலையும் பெண்ணுரிமைக்காக நாம் தமிழர் பிள்ளைங்க தான் பேச வேண்டியது இருக்கு. அப்படி நாம் தமிழர் பிள்ளைகள் வந்து உங்க கட்சியில் இருக்கிற பெண்ணுரிமையை பேசும்போது ஒரு ஊழல் வழக்கிலே சிறையில் இருந்த திருமதி கனிமொழி அவர்கள் அங்க கூட சொகுசு வாழ்க்கை வாழணும்ட்டு எனக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி மனு போட்டு வெஸ்டர்ன் டாய்லெட் இதை வாங்குறாங்க திகார் சிறையில. அப்படிப்பட்ட நீங்க எங்கள் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்து கூலி வாங்கி சம்பாதிக்கக்கூடிய எங்களை நீங்கள் கூலின்னு சொல்லலாமா? ராஜபக்சேவை பார்த்து பரிசு பெற்ற நீங்கள் கூலியா, நாங்கள் கூலியா? மணல் கடத்தி அதில் கோடி கோடியாக கொள்ளையடித்த துரைமுருகன் கூலியா, நாங்கள் கூலியா? ஓசி பேருந்து என்று பேசிய பொன்முடி அவர்கள் கூலியா அல்லது நாங்கள் கூலியா? நீங்க எங்களை கூலின்னு பேசலாமா? அதுக்கான தகுதி உங்ககிட்ட இருக்கா? இந்த நான்கு நாட்களாக ஈரோட்டு மண்ணிலே ஒரு அரசியல் அனாதை கையா கையா கையான்னு சீமானோபோபியா வந்து கத்திட்டு இருக்கு. அவர்களுக்கும் சரி, அவர்கள் கூட சேர்ந்த முப்பத்தி ரெண்டு இயக்கத்துக்கும் சரி, உதயநிதி ஆகட்டும், யாராக இருந்தாலும், எங்க அண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க, தலைவர் ரொம்ப நல்லவர், நான் அவ்வளவு நல்லவர் இல்ல அப்படின்னு சொல்லி. நாங்க என்ன சொல்றோம்னா, எங்க அண்ணன் ரொம்ப மாண்பு மிகுந்தவர், அவரோட தம்பி தங்கைகள் நாங்க ரொம்ப மாண்பு மிகுந்தவங்க எல்லாம் இல்ல. நாங்க இறங்கி அடிச்சோம்னா ஈரோட்டு மண்ணில் இனிமேல் கால் வைக்க முடியாது. ஒரு சீதாலட்சுமி என்ற ஒரு வேலு நாச்சியாரை அண்ணன் உருவாக்கவில்லை. நாம் தமிழர் கட்சியில இத்தனை வேலு நாச்சியார்கள் உருவாகி இருக்கிறோம். நாங்க பார்த்து இறங்கணும்னா களத்துல உங்களால களத்துல நிக்க முடியாது. அதனால் இனிமேல் அண்ணனை பார்த்து கூவுவதை இந்த குள்ளநரி கூட்டங்கள் தவிர்த்து விடணும். த பிரைம் என்ற ஆங்கில பத்திரிகையில சொல்றாங்க, சீமான் அவர்கள் தமிழ்நாட்டிலே தமிழ் தேசிய கருத்தியலை முன்னெடுக்கிறார், அவர் பெரியாரை பற்றி பேசுகிறார், அதனால் திராவிடம் அங்கே வீழு விழுக ஆரம்பிக்குது. தமிழ் தேசியம் is getting sharpen in Tamil Nadu, so Dravidam is getting blunt in Tamil Nadu சொல்லி ஒரு ஆங்கில பத்திரிகை பதிவு பண்ணுது. அதுதான் உண்மை. நடக்கவிருக்கின்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு மைக் ஒளிவாங்கி சின்னத்திலே வாக்களியுங்கள். சீமானாகிய நான் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் சட்டமன்றத்திற்குள்ளே போவதற்கான முன்னோட்டமாக சீதாவாகிய நான் சட்டமன்றத்திற்குள்ளே அவர்களை அனுப்ப செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சுடலை அவர்கள்.